நடவடிக்கை கிரமம். போன வாரம் வந்து பதினேழு பதினெட்டு பதினெட்டினுடைய தொடர்ச்சி அது ஃபுல்லாக பார்த்தோம். பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. இந்த பத்தொம்போது பத்தொம்போதாவது சட்டத்தினுடைய அந்த சாராம்சம் வந்து ஏற்கனவே சாமி வந்து பதினாறு பதினேழுலேயே சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு சித்த வித்தியார்த்தி வீட்டுக்கு வந்தால் அவங்கள எப்படி நம்ம உபசரிக்கணும் அப்படின்றத அவர் ரெண்டு மூணு இடத்துல அதை பதிவு பண்ணிகிட்டே வரார். ஒன்றாக சேர்ந்து சத்தினி சாப்பிடுவதும் ஜபம் நடத்தி சத்தினி சாப்பிடுவதும் இதை வந்து வலியுறுத்தி சொல்லிட்டு வர்றார். அதுதான் பத்தொம்போதாவது இதாகவும் சொல்றாரு. ஏன் பத்தொம்போதாவது இதான் சொல்றாருன்னு பார்த்தா ஏற்கனவே அங்கே சொல்லிட்டாரே, திரும்ப ஏன் இங்கே சொல்றாரு அப்படின்னு ஒரு யோசனை. சொன்னதே ஏன் திரும்ப திரும்ப இங்கே சொல்றாரு அப்படின்னா அது அதுக்கு ரிலேட்டடா அதுக்கு பதில் சொல்ற மாதிரி என்ன சொல்றாரு, இருபதாவது சட்டத்துல தான் சொல்றாரு. சித்த வித்தை பெற்றவர்கள், நான் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கேன்ல, சித்த வித்தை பெற்றவர்கள் இதையெல்லாம் பின்பற்றவில்லை என்றால், முன்னாடி சொல்லியிருக்காரு, ஒரு சித்த வித்தியார்த்தி வீட்டுக்கு வந்தார்னா அவருக்கு ஜபம் வச்சு ஜபம் நடத்தி சத்தினி கொடுத்து தான் நீ அவரை அனுப்பணும், சும்மா அனுப்பிடக்கூடாது. ஃபஸ்ட்டு நீ மொதல் அதுக்கு தயாராக இருக்கணும். அதுக்கப்புறம் அவர் நான் சாப்பிட்டு வந்துட்டேன், எனக்கு பசிக்கலை, நான் இங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தேன், சும்மா அவங்கள பார்த்துட்டு போக வந்தேன்னு அவர் காரணம் சொல்லி அவர் வெளியில் போகிறாருன்னா அதை பற்றி நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நீ ஒரு சித்த வித்தியார்த்தியாக இதுக்கு தயாராக இருக்கணுன்றார். வரக்கூடிய சித்த வித்தியார்த்திக்கு நீ சத் ஜபம் நடத்துவதற்கும் சத்தினி கொடுப்பதற்கும் நீ தயாராக இருக்கணும். நீயே ஒரு நாலு பேரை வீட்டுக்கு கூப்பிடுற, என் வீட்டுக்கு வாங்க பக்கத்துல தான் இருக்குன்னாலும் நீ சும்மா கூப்பிடக்கூடாதுன்றார். நீ என்ன எதன் காரணமாக கூப்பிடணும்னா, வாங்க ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணுவோம், ஜெபம் பண்ணிட்டு நம்ம வீட்டில் சத்தினி சாப்பிட்டுட்டு போவோம் அப்படின்னு. இது அடிப்படையில் பார்த்தா நமக்கு ஈர்க்கக்கூடிய இயல்பு தான். என்னென்னா, நம்ம வித்தியார்த்தியே இல்லைனாலும் ஒருத்தரை சந்திக்கிறோம், வழியில் சந்திக்கிறோம்னா வாங்க சாப்பிட்டு போகலான்னு கூப்பிடுவோம், அது சாதாரணமாக இருக்கும். இது இப்போ தவவாதிகளுக்குள்ளே கூப்பிடும்போது முதல்ல எதை வைக்கணுன்றாருன்னா, வாங்க ஜெபம் பண்ணிட்டு சத்தினி சாப்பிட்டு போவோம், ரெண்டையும் சேர்த்து சொல்லணுன்றார். நீ வாங்க சாப்பிட்டு போகலான்றதை விட்டுட்டு பக்கத்தில் தான் வீடு, வாங்க நம்ம ஒரு ஜெபம் பண்ணிட்டு சத்தினி சாப்பிடுவோம் அப்படின்னா தவத்துக்கு முன்னுரிமை கொடுக்குறார், அடுத்து உணவுக்கு கொடுக்குறார், சாப்பிடாம அனுப்பிடாத அப்படின்னு. இதை நீ செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நீ முற்படணும். அதுக்கப்புறம் அவங்க ஆயிரம் காரணம் காட்டி வெளியில போறாங்க, வரலன்றதை அது அடுத்து அதை விட்டுருன்றார். அதுக்கு அந்த இருபதாவதுல வந்து அதை சொல்றாரு, ஒருவேளை நான் சொன்னது மாதிரி நடக்கலை, அவங்க செய்யலை அப்படின்னா அவங்கள வந்து நிலையம் சார்ந்த ஆலயம் சார்ந்த ஜபத்தில் சேர்க்க வேண்டாம்ன்றார். அதனாலதான் அவர் இங்கேயும் அதை சொல்லிட்டு அங்கேயும் அதை சொல்றாரு. ஏன்டா திரும்ப இங்கே சொல்றாருன்னு பார்த்தா அதுக்கு காரணம் சொல்றாரு. ஒருவேளை நம்ம சொன்னது மாதிரி அவங்க செய்யலை அப்படின்னா அவங்கள என்ன செய்யாத, ஆலயம் நிலையம் சார்ந்த ஜப கூட்டத்திலோ சத்னியிலையோ சேர்த்துக்காதேன்றார். மீறி ஒருவேளை அவங்க நிலையத்துக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள வெளியில அனுப்பாதேன்றார். என்ன சொல்றாருன்னா, தனியா ஒரு அறை கொடுத்து அங்க ஜெபிக்க வைப்பதாகுன்றாரு. தனியாக அதே அறையில் அவர்களுக்கு சத்துணி கொடுப்பதாகுன்றாரு. உங்களோட சேர்ந்து கொடுக்காதீங்க அப்படின்றார். இது வந்து தண்டனை கிடையாது, இது தண்டனை கிடையாது, இது உணர்த்தப்படுவதுன்றார். ஏன் நம்மளை தனியா உட்கா ஜெபிக்க உட்கார வச்சாங்க, ஏன் தனியா சத்துணி கொடுக்குறாங்க அப்படின்னா, இன்னது நீ செஞ்சதுனால இது கொடுக்கப்பட்டது. அப்ப அது நம்ம அதை மாத்திக்கிறணுன்ற உணர்வு அவனுக்கு வரும். அதனாலதான் இதை நான் செய்ய சொல்றேன் அப்படின்றத இருபதாவது சட்டத்துல வந்து சொல்றார். இருபத்தி ஒண்ணு, பொதுவா ஒரு ஆசிரமம், ஒரு நிறுவனம், ஒரு தொழில் கூடம், ஒரு தொழில் ஸ்தாபனம் இதெல்லாம் இருந்தா அதனுடைய வளர்ச்சிக்கு வந்து மார்க்கெட்டிங் ஆபீசர்னு ஒருத்தர் இருப்பார். அந்த நிறுவனத்தை பற்றி சொல்றதுக்கும் அது என்ன தயார் பண்ணுது, அது மக்களுக்கு எந்த வகையிலெல்லாம் பயன்படுதுன்னு சொல்றதுக்கு மார்க்கெட்டிங் ஆஃபீஸர்ஸ்ன்னு சொல்லி வச்சிருப்பாங்க. அவங்க தான் என்ன செய்வாங்கன்னா பிஆர்ஓன்னு சொல்லுவாங்க. மக்களை தொடர்பு கொண்டு அது சார்ந்து பேசி அதை ப்ரமோட் பண்ணி மக்கள் மத்தியில கொண்டு போகக்கூடிய ஒரு ஆள் நபர்னு வச்சுக்குவோம். இந்த இருபத்தி ஒண்ணுல சாமி சொல்றாரு, சித்த வித்தையை பற்றி பிரச்சாரம் செய்வதற்கும் சமாஜத்திலிருந்து அனுமதி பத்திரம் இல்லாமல் யார் ஒருவர் வந்தாலும் அவரை சித்த வித்தியார்த்திகள் ஏற்றுக்கொள்ள கூடாதுன்ட்டார். இப்ப யார் போய் சமாஜத்துல போய் அனுமதி பத்திரம் வாங்க முடியும்? இல்லை. அப்ப இங்க என்ன சொல்றாருன்னா, சித்த வித்தை பிரச்சாரம் செய்வதற்கு சித்த சமாஜத்திலிருந்து நம்மளோட நம்முடைய முத்திரையோடு கூடிய அதிகாரப்பூர்வமான அனுமதி பத்திரத்துடன் ஆட்களை நியமித்து அனுப்புவதாகும். நம்ம போய் கேட்க முடியாது. அவர் கீழே என்ன சொல்லிட்டாரு, நியமித்துனா அவங்க என்னைக்காவது ஒரு நாள் அதை செய்வாங்க, அந்த காலம் வரும், அந்த சூழல் வரும். அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா ஒரு அங்கீகாரம் ஏற்படுத்தி இனி சித்த சமாஜத்தை பற்றியோ சித்த வித்தையை பற்றியோ மக்கள் மற்றி மத்தியில் இவர் ஒருவர் தான் பேச வேண்டும் என்கிற தீர்மானம் செய்து அவர்கள் அதை கொண்டு இப்போ வரையும் அது வரல. இப்போ வரையும் அப்படி சமாஜத்திலிருந்து யார் ஒருத்தரையும் அவங்க இவர் மட்டும்தான் அதை பேசுவார்னு சொல்லலை, அனுப்பலை, அது அப்படியே இருக்கு. பாருங்க, இதை செய்யாமலேயே இந்த மார்க்கம் வந்து நூறு ஆண்டுகளை கடந்துருச்சு.
நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆனா ஒருவேளை இதை செஞ்சிருந்தா இது ஐம்பது வருஷத்தையும் தாண்டி இருக்குமான்ற ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா நம்ம ஆளுக்கு ஒரு பெர்மிஷன் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பல விஷயங்களை என்ன செஞ்சிருவாங்க, ஊதி பெருசாக்கி கட்டிடுவாங்க. ஆனா சாமி அதை அனுமதிக்கிற மாதிரி அனுமதிச்சுட்டு அனுமதிக்கலை. கீழே என்ன சொல்றாரு, நாமே நியமித்து அனுப்புவோம்ட்டாரு. நாமேன்னா அங்க சாமி வந்துட்டாரு, நான் வந்து நியமிச்சு அனுப்புவேன், அந்த முத்திரையோட நான் அனுப்புவேன் அப்படின்ட்டாரு. சரி, இது இப்படி சொல்லிட்டாரு, இனி நாளைக்கு இது வளர்ச்சி அடையணுமே, இது சார்ந்து சாமி சிந்திக்கலையா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருதுல்ல. அங்கதான் என்ன செய்யறாரு, சித்த வித்தை பெற்றவர்கள் இருபத்தி ரெண்டுல சொல்றாரு, சித்த வித்தை பெற்றவர்கள் ஒவ்வொரு பிரதேசம்ன்றாரு அங்க சொல்லும் போது. ஏன்னா அப்போ வந்து தான் நான் சொன்னேனே சேர நாடு சோழ நாடு அப்படின்னா, அப்ப அங்கே சொல்லும் போது என்ன சொல்றாரு, ஒவ்வொரு பிரதேசத்திற்கும், இப்ப நான் சென்னைன்னு வச்சுக்கோங்க, மதுரைன்னு வச்சுக்கோங்க, திருச்சின்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரே ஒரு தலைவரை, ஒரு தலைவரை ஒவ்வொரு, அப்ப சென்னைன்னா சென்னைக்கு ஒருத்தர், மதுரைன்னா மதுரைக்கு ஒருத்தர், அப்படி ஒருத்தரை நியமனம் செய்வதாகவும் சொல்லி சொல்றார். மதுரையில ஒரு தலைவர், சென்னையில ஒரு தலைவர், கோயம்புத்தூர்ல ஒருத்தர், இப்படி இப்படியாக ஒவ்வொரு தனித்தனி பிரதேசத்திற்கும் ஒரே ஒரு தலைவரை நியமனம் பண்ணுவதாகும். அவர் மூலமாக அவர் சித்த சித்த சமாஜத்தில் நடப்பவைகளை, நடப்பில் இருப்பவைகளை அவர் அறிந்து கொண்டு அவர் வந்து உங்களுக்கு சொல்லுவதாகும்ட்டார். இப்ப அங்க என்ன சொல்லிட்டாரு, பிரச்சாரம் பண்றதுக்குன்னு நான் முத்திரை போட்டு அனுப்புவேன், அவன் தான் பேசணும்ட்டாரு. சரி, இது இப்படியே நின்று போகுமான்னு பார்த்தா இங்க என்ன சொல்லிட்டாரு, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு தலைவரை நியமனம் பண்ணி அவரு தான் சமாஜத்துல என்ன நடக்குது, அவங்க என்ன சொல்றாங்கன்றதை கேட்டு அதை நமக்கு சொல்லி நம்ம மக்களுக்கு சொல்ற மாதிரியான ஒரு இதை வந்து கொண்டு வந்துட்டார். இருபத்தி மூணு, இந்த இருபத்தி மூணாவது சட்டம் வந்து ஆஹ், நிலைய நிர்வாகிகளுக்குன்னே சாமி வந்து எழுதியிருக்காங்க. இந்த நிர்வாகம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இது எங்களை மாதிரியான ஆட்களுக்கு இதை வந்து புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அது வந்து இருக்கும். சித்த வித்தை அபியாச ஆலயம் சமாஜத்தின் கீழ் நிர்வகிக்க முடியாததனால் ஆலயத்தை எடுத்து விட்டோம். சாமி சொல்றார், நிர்வகிக்க முடியாதனால். இப்போ ஒரு கேள்வி, நிர்வாகம் பார்க்கறது அவ்வளோ கஷ்டமா அப்படின்னு வரும். சாமிக்கே அவ்வளோ கஷ்டமான்னு வரும். நல்லா புரிஞ்சுக்குங்க. அதாவது ஞானம் அடைஞ்சாச்சு, பரம்பொருள் இடத்துல இருக்கோம், அஞ்சு சமாஜத்தை உருவாக்கியிருக்கோம். அஞ்சு சமாஜத்தை உருவாக்குனவருக்கு ஆலயத்தை வந்து மெயின்டைன் பண்றது, நிர்வாகம் பண்றது கஷ்டமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ஆனா இங்க என்ன சொல்றாரு, நிர்வாக சிக்கல் இருப்பதனால், அது அப்படிதான் சொல்றாரு, நிர்வாகிக்க முடியாததனால் ஆலயத்தை எடுத்து விட்டோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதை சாமி ஒரு காரணமாக தான் சொல்லியிருக்காரு. ஆனா உள்ள நிறைய விஷயம் வச்சிருக்காரு. அவர் ஒரே பதில் என்ன சொல்றாரு, எப்பா நிர்வாகம் பண்ண முடியலப்பா, அதனால ஆலயத்தை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாரு. சாமி எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, ஆனால் சித்த வித்தியார்த்திகள் ஒன்றாக சேர்ந்து அவரவராக ஆலயம் நடத்துவதற்கு எவ்வித தடையும் இல்லைன்ட்டார். இப்ப இங்க என்ன அர்த்தம்னா, சித்த வித்தியார்த்திகள் ஒன்றாக சேர்ந்து ஆலயம் நடத்துவதற்கு எவ்வித தடைகளும் கிடையாது, ஆனா எனக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அது உள் நோக்கம் என்னன்னா, நான் ஆலயத்தை எடுத்துட்டேன், தெளிவா புரிஞ்சுக்குங்க, நீங்க வேணா நடத்திக்கலாம், ஆனா எனக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது, என் பக்கமே நீங்க வந்துடக்கூடாது. ஏன்? நான் மேல அவ்வளோ சட்டங்கள் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணணும்ல, அதனால நான் முதல் ஆலயத்தை தூக்கிட்டேன். ரெண்டாவது, நீ கேட்ப, நீங்க தானே வித்தை கொடுத்தீங்க, அப்புறம் நாங்கள் எப்படி ஜெபிக்கிறதுன்னு கேட்ப, அதனால நீ வேணா நீ ஆலயம் நடத்திக்கன்னு சொல்லிட்டேன், ஆனா எனக்கும் உனக்கும் சம்பந்தம் கிடையாது, நான் அதையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். எவ்வித தடையும் இல்லை அப்படின்றார். அவங்க அதான் அடுத்து சொல்லி வர்றாரு, அவங்க எப்படி ஆலயம் நடத்தணும் அப்படின்றத சொல்லி வர்றார். இப்போ பொதுவாக ஒரு நிலையம் இருக்குன்னா, நம்ம இப்போ எப்பெல்லாம் வர்றோம், ஞாயிற்றுக்கிழமை வர்றோம் ஜெபம் பண்றதுக்கு இல்லையா? அப்படி நீங்கள் கூடி ஒரு நிலையத்தை உருவாக்கினால் நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்றத அவர் முதவே என்ன தெரியுமா சொல்றாரு, ஜெபத்திற்கென்று தனி ஒரு ஒரு நாள் நியமிக்க கூடாதுன்ட்டார். ஜெபத்திற்கென்று தனி ஒரு நாள் நியமனம் பண்ணக்கூடாதுன்ட்டார். ஞாயிற்றுக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை, சஷ்டி, இப்படியெல்லாம் கிருத்திகை நியமி நியமிக்க கூடாதுன்ட்டாரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அனுதினமும் நிலையத்திற்கு வந்து தவம் செய்ய வேண்டும்ன்றார். மொத போட்டதே அதான் போடுறார். ஆமா, ஒவ்வொரு நாளுமே நிலையத்துக்கு வந்து நீங்க என்ன செய்யணும், தவம் பண்ணணும்ன்றார். ஆமா, சரி, இது வந்து எல்லாத்துக்கும் ஒத்து வருமானா வராது. அதுக்கப்புறம் அங்கிட்ட என்ன செய்யறாரு, மாத்துறாரு. ஒருவேளை நீ அனுதினம் வர முடியவில்லை என்றால் மாதம் ஒரு முறையாவது நீ வர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றார். நீ அந்த மாதம் ஒரு முறை உன்னால் வர முடியவில்லை என்றால் இரண்டு மாதத்திற்கு ஒரு முறையாவது நீ வர வேண்டும் சொல்லி சொல்றார். நீ நிலையத்தோடு தொடர்பிலேயே இருக்க வேண்டியதாகும். இதை நாம் உமக்கு பின்னதாக வரக்கூடிய காரியங்களுக்காக சிந்தித்து வைத்துள்ளோம்ன்றார். பின்னதாக வரக்கூடிய காரியங்கள்னா நம்மளுடைய சமாதி நாள், இது மாதிரியான சட்ட சிக்கல்லாம் இருக்கு. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தோம். சமாதி நாள் இது மாதிரியான சட்ட சிக்கல்லாம் இருக்கிறதுனால நாம் இதை ஆலோசித்து வைத்துள்ளோம் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
நீங்க எப்பெல்லாம் சித்த வித்தியார்த்திகள் ஜபம் பண்ண வேணான்றார். இப்ப சாமி வந்து ஜபம் பண்ணுங்கன்னு தானே சொல்லணும், இல்ல டேய் ஜபத்தை நிறுத்திடாத, ஜபம் ப பண்ணாம விட்டுறாதேன்னு தானே நம்ம சொல்லி சாமி சொல்லுவாரு சொல்லியிருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப இங்க என்ன சொல்றாரு, சித்த வித்தியார்த்திகள் எப்பொழுது ஜபம் பண்ண வேண்டாம் அப்படின்னு ஒரு ரெண்டே ரெண்டு இடம் ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாரு. ஒண்ணு, உனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனால், உடல்நிலை சரியில்லாமல் போனால். இரண்டாவது, நீண்ட தூரம் பயணம் செய்து, நீண்ட தூரம்னா ஒரு பத்து மணி நேரம் நம்ம டிராவல் பண்ணிட்டோம், அந்த டயத்தெல்லாம் தாண்டிடுச்சு, ஜப டயம் தாண்டிடுச்சு, எல்லாம் தாண்டிடுச்சுன்னா ஒரு நமக்கு ஒரு சோர்வு வரும். அப்பொழுது அப்போ அந்த ஒரு நாள் நீ ஓய்வு எடுத்துக்கிட்டு மறுநாள்ல இருந்து ஜபத்தை வந்து நீ கண்டினியூ பண்ணலாம்ன்றாரு. இந்த ரெண்டே ரெண்டு இடத்த மட்டும்தான் சாமி விதி விலக்கா சொல்றார். புரியுதா? இப்போ இதை நம்ம வந்து என்ன செய்வோம், அட்வான்ஸா எடுத்துக்கிட்டு பத்து நாள் ஊரை சுத்துவோம் பஸ்லயே. சாமி தான் இப்படி சொல்லிட்டாரு. ஏன்னா நீண்ட தூர பயணம்னா நீண்ட தூரம் ஒரு நாள் பயணத்தை பத்து நாள் பயணமா மாத்திடுவோம். மைண்ட்ல எப்படி வச்சுக்குவோம், நம்ம ஜெபம் பண்ணலைனாலும் சாமி ஒன்றும் சொல்ல மாட்டார், ஏன்னா நம்ம பயணத்துல இருக்கோம்ல அப்படின்ட்டு நம்மளை நாமே சமாதானத்துக்கு கொண்டு வரக்கூடியனா நம்ம நம்மளாமே ஏமாத்திக்கிறோம்னு அர்த்தம். அவர் அப்படி சொல்லலை. ஒன்றும் உடம்பு சரியில்லாமல் போனது, இன்னொன்று நீண்ட தூரம் பயணம் செய்யறது. இந்த ரெண்டு தடவை ரெண்டு இடத்துல நீ ஜெபம் பண்ணலைன்னா ஒரு தோஷமும் கிடையாதுன்ட்டாரு. அது எந்த தைரியத்துல சொல்றாரு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நீங்க தொடர்ச்சியா பண்ணிருக்கணும்னு அர்த்தம். இப்ப இந்த ரெண்டு நாள் நீங்க விட்டுட்டீங்கன்னா எது உங்களை காப்பாத்துது? அதுக்கு முன்னாடி நீங்க தொடர்ச்சியா பண்ணிருக்கிறது உங்களை காப்பாத்தும். அந்த தைரியத்துல சாமி என்ன சொல்ற, இந்த ரெண்டு நாளை விட்டுரு, பிரச்சனை இல்லை அப்படின்றாரு. தொடர்ச்சியாவே பண்ணாத ஒருத்தன் உடம்பு சரியில்லாத போது நீண்ட தூரம் பயணம் பண்ணிட்டும் பண்ணாம விட்டா என்ன ஆயிடும்? சிக்கலாகி போகும். ஆமா, நோ ஆ உள்ளதும் போச்சு, அந்த நிலைமைக்கு வந்துடும் சரியா? சொல்லிட்டு நாள்தோறும் வந்து அபியாசிக்க வேண்டும்ன்றார். ஆஹ் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றார். ஜெபம் செய்பவர்களுக்கு தடை செய்பவர்கள்ன்றார். யார் ஒருத்தர் ஜபத்திற்கு தயாராகிறாங்களோ அவங்கள வந்து என்ன பண்ண போற, ஜெபம் பண்ண போறேன், வா ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படி போயிட்டு வந்துருவோம், அப்படி என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஜெபம் பண்ண போறியா, சரி நீ ஜெபிச்சுக்கிட்டு நான் என் வேலையை பார்த்துட்டு வரேன்னு தான் சொல்லணும். ஒருவேளை நீங்க சொல்றதை கேட்டு எங்கப்பா போற, அந்த பக்கத்துல ஒரு இடத்துக்கு போறேன், சரி சரி நானும் வாரேன்னு துண்டை விரிச்சிட்டு மனசு மாதிரி போறவனை நீ கூட்டிகிட்டே போகாதேன்றார். கூட்டிகிட்டே போகாத, அது உனக்கு ஆபத்தை உண்டாக்கிறோம். ஏன்னா அவனுடைய மனம் ஜபத்துக்காக வந்தது. ஆனா அவன் உன்னைய பார்த்து அவனே என்ன செஞ்சிட்டான், புத்தி மாறி உன் கூட வாரேன்னு பரப்பிட்டான் பாரு, அவனை கூப்பிட்டு எங்கேயுமே போகாதேன்றார். அப்படியான ஆளோட சேரவே சேராதேன்றார். அது ஓந்தவத்தையும் கெடுத்து அவந்தவத்தையும் கெடுத்துரும்ன்றார். ஜபம் செய்பவர்களுக்கு தடை செய்வோரை முற்றும் முதலமாக ஒதுக்குன்றார். யோசிக்காம தள்ளி வைன்றார். அதை எந்த பாரபட்சம் பார்க்காது. உன்னுடைய ஜபத்துக்கு நீ த யாராவது தவ தடை செஞ்சாலோ மற்றவர்கள் ஜபத்துக்கு நீயே தடையாக இருந்தாலும் நீயே ஒதுங்கிருன்றார். வேணாம், தொந்தரவு பண்ணாத, போய் எங்கிட்டாவது தனியா நீங்க வாட்டு உங்க வேலையை பாருங்க அப்படின்றார்.
அப்படி ஜ ஜபம் செய்பவர்கள் நிர் நிர்வாகிகளுக்கு சொல்றாரு, இது பூராமே நிர்வாகிகள் தான் சொல்லி வர்றாரு. கீழே என்ன சொல்றாருன்னா, கெட்ட வாக்குன்றார். கெட்ட வாக்குன்னா என்ன?
அவங்க நடவடிக்கை
ஆஹ் அத சாமி கெட்ட வாக்கு. இப்ப வாக்குன்னா சொல்லு வாக்கு, ஆமா ரெண்டும் ஒண்ணுதான், சொல்லு வாக்கு. கெட்ட வாக்குன்னா நம்ம இங்க தமிழ்நாட்டுல சொன்னோம்னா கெட்ட வார்த்தையில பேசுறது. அதை வந்து இப்போ திருநெல்வேலி சைடு இங்கிட்டலாம் தூசணத்துல ஏசுறதும்பாங்க. அந்த மாதிரியான சொல் வழக்கெல்லாம் இருக்குல்ல, அது மாதிரி கெட்ட வாக்கு பேசுவதுன்றார். இதனால் அவனுடைய மனம் சஞ்சலப்பட்டு தவத்திற்கு இடையூறாகும். இதை ஒருபோதும் நீங்கள் செய்யக்கூடாதுன்றார். அவர் கீழே சொல்லும்போது சொல்றாரு, சித்த வித்தை அபியாசாலம் சாபித்து சித்த வித்தை அபியாசிகளுக்குடைய துர்வித்திகளை, அதாவது கெட்ட நடவடிக்கைகள், கெட்ட வாக்கு, கெட்ட சவகாசங்கள், இவற்றை, கெட்ட சவகாசம்ன்றது நான் இப்ப சொன்னேனே, ஜபத்துக்கு உக்காந்தவனை கூட்டிட்டு போறது, இல்ல ஜபத்தை விட்டுட்டு அவன் பின்னாடி போறது, இந்த செயலெல்லாம் சொல்றாரு கெட்ட சவகாசம் அப்படின்னு சொல்லி. மாறாக நல்ல நல்ல நடவடிக்கை, நல்ல வாக்குகள், நல்ல சவகாசம் இவற்றை செய்து ஜீவனுக்கு மேல்கதி வருவி. ஆஹ் இங்க என்ன சொல்றாருன்னா, இவற்றை செய்து ஜீவனுக்கு மேல்கதி வருவித்துன்றார். இங்க மட்டும்தான் சாமி என்ன சொல்றாருன்னா, ஜீவனுக்கு மேல்கதி நீ உண்டாக்கிக்கோன்றார். முதல் சித்த வித்தை செய்தால் ஜீவனுக்கு மேல்கதி கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இப்ப என்ன சொல்றாரு, இதெல்லாம் நீ செஞ்சு ஜீவனுக்கு உண்டான மேல்கதியை நீயே ஏற்பாடு செய்து கொள்ளுன்னு சொல்லி சொல்றாரு. அதை ஏன் இங்க சொல்றாருன்னா, நீ ஒருவேளை நான் மேல சொன்னது மாதிரி இருந்தா, நீ யாரையாவது தூசணத்துல ஏசுவையா இருந்தா, அவனுக்கு ஏதாவது தப்பான செயல்பாடுகள் சொல்லி தருவையா இருந்தா, கெட்ட சம்பவத்துக்கு நீ அவனை கூப்பிடுவையா இருந்தா, நீ தான் உன்னுடைய ஜீவனுக்கு மேல்கதியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், நான் முயற்சி செய்து அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லிட்டு என்ன சொல்றாரு, அப்படி இருந்தால் நீ விசேஷ ஞானியாக ஆவாயின்னு சொல்லி சொல்றார். நான் சொன்னது மாதிரி நீ இருந்துட்டேன்னா, இந்த கெட்ட வாக்கு, கெட்ட சொல்லு, கெட்ட எண்ணம், இந்த மாதிரி கெட்ட கெட்ட விஷயங்களுக்கெல்லாம் எவன் ஒருத்தனை நீயும் போகாம அவனையும் கூட்டிட்டு போகாம ஜபத்திற்கு உறுதுணையாக இருந்து இருப்பேன்னா நீ விசேஷ ஞானியாக மாறிவிடுவாய் அப்படின்றார். ரொம்ப எளிமையா சொல்றார். அவ்வாறு செய்து ஈஸ்வர சேவைக்கு தடை உண்டு பண்ணுபவர்களை நாம் இப்படியாக சொல்கிறோம் சொல்லி சொல்றாரு. எப்படி சொல்றாரு?
நல்ல நிலைக்கு.
அது முன்னாடி சொல்லிட்டாரு.
ஆமாம்,
இந்த மாதிரி தடை செய்பவர்களை நாம் இப்படியாக செய்கிறோம்ன்றாரு, சொல்லுகிறோம்ன்றாரு. எப்படி சொல்றாரு?
அவராகவே அவரவர் தேடிக்கணும்.
ஆஹா, அவர்களே சண்டாளர்கள் என்று சொல்கிறார்.
ஆ
ஆமா, அவர்களே சண்டாளர்கள் ஆவார்கள் என்று சொல்லுகிறார்கள். யாராவது ஒரு வித்தியார்த்தி யாராவது ஒரு வித்தியார்த்தியை பார்த்து தகாத வார்த்தைகள் பேசினா, அங்க யாரா யாராவது ஒரு மூணாவது வித்தியார்த்தி இருந்தால் அவர் செய்ய வேண்டியது என்ன?
இப்படியெல்லாம் பேசாதீங்க, நீங்க ரெண்டு பேரும் சண்டாளர்கள்னு தைரியமா சொல்லலாம், தப்பே இல்லை. அப்பதான் உரைக்கும், அப்பதான் மனசுல படும் இல்லையா? தப்பே கிடையாது, தைரியமா சொல்லலாம்.
திருத்து திருத்து
திருத்துறது நம்ம ஒன்றும் சண்டை போடலை. இப்படி பே கேட்டா நடவடிக்கை புக்கை எடுத்து காட்டுங்க சார். நான் சொல்லல, சாமி தான் உங்க ரெண்டு பேரையும் சண்டாளர்னு சொல்லியிருக்காரு, அதை வந்து மாத்திக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்போ இங்கேயே அதை என்ன செய்யறாரு, அவாய்ட் பண்றார், அவங்கள எங்கேயுமே சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, நாம எல்லாத்துலேயும் ஒழுக்கமா இருப்போம்னா இந்த முப்பதும் தேவையில்லை, முப்பதும் தேவையில்லை. ஆனா நம்ம எல்லாத்துலேயும் ஒழுக்கமா இருப்போம், ஆனா இப்ப இருக்க மாட்டோம், எப்ப எப்பயாவது இருப்போம்னா இந்த முப்பதும் தேவை. ஆமா, ஒரே ஒரே மாதிரி இருக்க மாட்டோம், நாங்க எப்பயாவது தான் அப்படி இருப்போம்னா கண்டிப்பா அந்த முப்பதும் தேவை. அது அங்கங்க சாமி ஞாபகப்படுத்துறார். இருபத்தி மூணோட அதை முடிக்கிறார். சரியா? சரி, இந்த நமஸ்காரம்.